ஓம் நமச்சிவாய அறக்கட்டளை சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பேக் மற்றும் நோட்டுகளை நிர்வாகிகள் வழங்கினார்கள். கடந்த பத்தொன்பது வருடங்களாக ஓம் நமச்சிவாய அறக்கட்டளை சார்பில் ஒருங்கிணைப்பாளர் கோட்டூர் பாண்டியன் தலைமையில் மற்றும் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் வடக்கு மற்றும் தெற்கு தாளம்பட்டி, கோட்டூர் அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு இலவச பேக் மற்றும் நோட்டுகளை வழங்கினார்கள். இந்த அறக்கட்டளை சார்பில் விதவை பெண்களுக்கு தையல் இயந்திரம், மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம், வறுமையில் வாடும் குடும்பத்தினருக்கு அரிசி மற்றும் சமையல் பொருட்கள், ஏழை எளிய மாணவ மாணவியர்களை கண்டறிந்து உதவித்தொகை உள்ளிட்டவைகளை வழங்கி வருகிறார்கள். இந்த அறக்கட்டளை நிர்வாகிகள் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் அல்லாமல் மற்ற மாவட்டங்களில் ஏழை எளியவர்கள் தகவல் தெரிவித்தால் நேரடியாக சென்று உதவி செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருங்கிணைப்பாளர் கோட்டூர் பாண்டியன் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட இந்த அறக்கட்டளை நிர்வாகிகள் தொடர்ந்து சமூக சேவை செய்து வருகிறார்கள்.